சமூக வலைதளத்தில் கடந்த சில நாட்களாக மனசையே வாட்டி வதச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணை கொடுமையாளர் rithanya என்ற இருபத்தி ஏழு வயது இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டதுதான். வரதட்சணை கொடுமையாளர் rithanya தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. குறிப்பா ரிதன்யாவின் பெற்றோரும் கூட ரிதன்யாவுக்கு ஆதரவா செயல்படாதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலி ரிதன்யாவுக்கும் கவினுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்திருக்கு. ரிதன்யாவின் பெற்றோர் முன்னூறு சவரன் நகை மற்றும் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வால்வோ கார் இதெல்லாம் வரதட்சணையாக கொடுத்துருக்குறாங்க. இது பத்தாதுன்ட்டு மாமனார் மாமியார் மற்றும் கணவர் மேலும் வரதட்சணை தரும்படியாக தகவல் வந்திருக்கு நமக்கு. திருமணமாக்கி முதல் இரண்டு வாரங்கள் எல்லாம் அமைய அமைதியாகவே தான் போயிட்டு இருந்திருக்கு. மூன்றாவது வாரத்திலிருந்து வாக்குவாதங்கள் தொடங்கியதாக ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை சொல்லியிருக்கிறாரு. இதனை அடுத்து அண்ணாதுரையும் ரிதன்யாவின் தாயாரும் தலையிட்டு அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. கவின் அப்பப்ப ரிதன்யாவை பார்க்க வருவார் போல. இருபது நாட்களுக்கு அப்புறமா கவின் ரிதன்யாவை மீண்டும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு சமாதானப்படுத்தி. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி கவின் ரிதன்யாவை அவருடைய பெற்றோரின் வீட்டிற்கு மீண்டும் அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. rithanya அப்போ சோகமாகவும் மன அமைதி இழந்தும் காணப்பட்டிருக்கிறார். அதாவது rithanya வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா கூட நான் கொஞ்ச நாள் இருக்கணும், நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்ட்டு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவோ அப்பா அம்மா வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கிறாரு கணவர் கவின். எங்களுக்குள்ளே எந்த சண்டையும் இல்லை அப்படின்ட்டு பெற்றோரிடம் சொல்லியிருக்கிறாங்க rithanya. கல்யாணமான பத்தாவது நாளே rithanya அவங்க வீட்டில் கொடுமைப்படுத்துகிறாங்கம்மா, என்னால் அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரிதன்யாவின் பெற்றோர் அதெல்லாம் போக போக சரியாயிடும், சகிச்சுட்டு இருந்துடுமான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே மகள் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டா தவறாக பேசுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. பெற்ற மகளின் கஷ்டத்தை கூட செவி கொடுத்து கேட்காம விட்டுட்டு இருக்கிறாங்க இந்த அருமையான பெற்றோர்கள். புகுந்த வீட்டில் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் பெண் வீட்டார் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோன்ட்டு ஒரு மன ஆறுதல் கொடுக்குற மாதிரியான ஆறுதலை யாராலுமே கொடுக்க முடியாது. அந்த பேச்சு ரிதன்யாவுக்கு தனக்கு ஆதரவு செய்ய யாரும் இல்லையே அப்படின்ற நிலையை உருவாக்கியிருக்கு. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் rithanya தன்னுடைய அப்பாவின் காரில் மொண்டிபாளையம் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. பிற்பகல் ஒரு மணி அளவில் ரிதன்யாவின் தொலைபேசியிலிருந்து அவங்களுடைய தாய்க்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதில் ரிதன்யாவின் கார் சாலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவங்க ஓட்டுநர் இருக்கையில் மயக்க நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ணாதுரை உடனடியாக சம்பவ இடத்துக்கு ஓடி போயிருக்கிறார். அதாவது ரிதன்யாவின் தகப்பனார். அங்கு rithanya எந்த அசைவுமே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. உடனடியாக அவிநாசி அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே ரிதன்யாவை பரிசோதித்த மருத்துவர்கள் rithanya ஏற்கனவே இறந்துட்டாங்கன்ற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. கணவர் வீட்டு கொடுமையால் மனம் உடைந்து காணப்பட்ட rithanya கடந்த இருபத்தெட்டாம் தேதி கோவிலுக்கு செல்வதாக சொல்லிட்டு காரில் சென்று செட்டிப்புதூர் பகுதியில் விஷம் குடித்து காருக்குள்ளேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தென்னை மரத்துக்கு வைத்திருந்த பூச்சி மருந்தை குடித்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய தற்கொலைக்கு முன்பு rithanya தன்னுடைய தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் அழுதபடி தன் சாவுக்கு தன்னுடைய கணவன் மற்றும் மாமனார் மாமியார் தான் காரணம்ட்டு உருக்கமாக ஒரு ஆடியோ அனுப்பியிருக்காங்க. மணமகன் வீட்டார் மனதளவிலும் உடலளவிலும் கொடுமைப்படுத்தியதாக rithanya தன்னுடைய தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்கும்போது உருகாத மனசும் கூட உருகும் போல. ஒரு குழந்தை மாதிரி இந்த பொண்ணு பேசியிருக்கு. எங்கள் இந்த வீட்டில் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, நான் ரொம்ப பொறுத்துட்டு போகிறேன், என்னால் தாங்க முடியலப்பா, சாரிப்பா, இப்படிலாம் பேசுறதை கேட்கும்போது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு அழகான ஒரு பொக்கிஷம் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கு. இவ்வளோ வரதட்சணை கொடுத்து தான் வந்து வீட்டுக்கும் கூட தன்னுடைய மகளை இவங்க ரொம்ப கௌரவமாக கல்யாணம் பண்ணி, ஏன்னா கோட்டீஸ்வர வீட்டு கல்யாணமாச்சே, சும்மாவா இல்லையே, அவ்வளோ அழகாக பிள்ளையை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இருபத்தேழு வயதான இளம்பெண் இப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கா பாருங்களேன். இதற்கிடையே அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரிதன்யாவோட அப்பா, என்னோட பெண் இறந்துட்டா அது கஷ்டம்தான், எப்படியோ ஒருத்தனுக்கு ஒருத்தியாவே வாழ்ந்து செத்துட்டாலே அது எனக்கு பெருமைன்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்கும்போது நமக்கு அவ இறந்துட்டான்ற ஒரு துக்க செய்தியை விட தன்னுடைய தகப்பனார் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அதாவது ரிதன்யாவின் தகப்பனார் சொன்ன இந்த வார்த்தை நம்மளை இன்னுமே வந்து சுடுது. அப்போ வந்து ஒரு பக்கம் உண்மையிலே பெற்றோர்கள் கூட ஒரு வரட்டு கௌரவம், ஒரு பெருமை, இதுக்கெல்லாம் உட்பட்டு இருந்ததால தான் இந்த பொண்ணுடைய இந்த முடிவுக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. பெண்கள் எவ்வளோ படிச்சிருக்காங்க, எவ்வளோ வளர்ந்துருக்கிறாங்க, இன்னைக்கு எவ்வளோ மேம்பட்டு இருக்கிறாங்க. வரதட்சணை கொடுமை, அப்பா வீட்டில் நம்மளை கவனிக்கலையே, புகுந்த வீட்டில் நம்ம பார்க்கலையேன்ற இந்த மனநிலையிலிருந்து வெளி வரணும். நம்மளால் நிற்க முடியும், நம்மளால் நம்மளை கவனிச்சுக்க முடியுன்ற ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும். பெண்கள் முன்னேற்றம்ன்றது இதுதான். அதை தவிர்த்து தற்கொலை என்பது எதுக்குமே தீர்வல்ல.